நேற்றைய மேட்ச் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. பார்க்கலன்னா ஒரு நல்ல மேட்சை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு தாங்க சொல்லுவேன். லாஸ்ட் மினிட்ல இம்பாக்ட் பண்ண வந்த இம்பாக்ட் பிளேயரையே வெளியே ரிட்டையர் ஹெட் வாங்க வச்சுட்டு நேற்று என்னென்னமோ நடந்துச்சுங்க. நேற்றைய மேட்ச் லக்னோவுக்கும் மும்பைக்கும். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண லக்னோல அதிரடியாக விளையாண்ட மிச்சல் மார்ஷ் பவர் பிளேக்குள்ளேயே 50 அடிச்சிட்டாரு. அதே மாதிரி மார்க்ரமும் ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்து அவரும் ஒரு 50 அடிச்சாரு. பண்டெல்லாம் வழக்கம் போல தாங்க 2 ரன் அடிச்சுட்டு அவுட் ஆயிட்டாப்ல. இது மும்பையில ஹர்திக் பாண்டியாவோட பவுலிங் ரொம்ப அருமையா இருந்துச்சுங்க. நேற்று 5 விக்கெட் எடுத்திருந்தாருங்க, 33 ரன் கொடுத்து. எல்எஸ்ஜி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல 203 ரனுக்கு 8 விக்கெட்டுங்க. அடுத்து பேட்டிங் பண்ண மும்பையில பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல விக்கெட் போயிருந்தாலும் ஒரு சாலிடான ஸ்டார்ட் அவங்களும் கொடுத்தாங்க. பவர் பிளே பொறுத்தவரை ரெண்டு டீமுமே ஒரு டீசென்டான ஸ்கோர் தான் அடிச்சிருந்தாங்க. எல்எஸ்ஜி பவுலர் திக்வேஷ் நேத்து அருமையா போட்டிருந்தாப்ல. மேன் ஆஃப் the match அவருக்கு தான் கிடைச்சது. அதிரடியா விளையாண்ட நமன்தீர் 46, சூரியகுமார் யாதவ் 67, திலக் வர்மா 25, ஹர்திக் பாண்டியா 28. 19வது ஓவர் சர்துல் தாகூர் ரொம்ப அருமையா போட்டாப்ல. கடைசி ஒரு ஓவருக்கு 22 ரன் தேவை. திலக் ரிட்டையர்மெண்ட் ஆக சொல்லி சாட்னர் உள்ள கொண்டு வந்தாங்க. இதுல லாஸ்ட் ஓவர் வேற எல்எஸ்ஜிக்கு பெனால்டிங்க. 4 பிளேயர் தான் வெளியே நின்னாங்க. அப்படியும் மும்பை போராடி தோத்துருச்சுங்க. மிடில் ஓவர்ல பொலாடு மாதிரியான நல்ல பிளேயர் மும்பை மிஸ் பண்றாங்க.